நாகர்கோவில் மாநகராட்சி 52 வது வார்டில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணியில் சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கு கவுன்சிலர் ரமேஷ் ஊக்கத்தொகை வழங்கினார். கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதி நாகர்கோவில் மாநகராட்சி 52 வது வார்டுக்கு உட்பட்ட தெங்கம்புதூரில் உள்ள நாகர்கோவில் மாநகராட்சியின் தெற்கு மண்டல அலுவலகத்தில் வைத்து வாக்குச்சாவடிகள் 14,814,91,50,151 ஆகியவற்றில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளுக்கான சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் படிவங்களை வழங்குவது, விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்வது, பதிவேற்றம் செய்வது போன்ற பணிகளில் ஊழியர்கள் ஈடுபட்டனர். இந்த பணியில் வாக்குச்சாவடி 149 இல் வாக்குச்சாவடி நிலைய அதிகாரியாக பணியாற்றிய சாந்தி 890 வாக்காளர்களுக்கு விண்ணப்ப படிவம் வழங்கி அதில் 850-க்கும் மேற்பட்ட விண்ணப்ப படிவங்களை பதிவேற்றம் செய்துள்ளார். இதேபோன்று வாக்குச்சாவடி 150 இல் பணியாற்றிய வாக்குச்சாவடி நிலைய அதிகாரி ஜெனட் ஏஞ்சலின் 1111 படிவம் விண்ணப்ப படிவங்களை வழங்கி அதில் 1067-க்கும் மேற்பட்ட விண்ணப்ப படிவங்களை பதிவேற்றம் செய்துள்ளார். குறைந்த நாட்களிலேயே அதிக விண்ணப்ப படிவங்களை பதிவேற்றம் செய்த வாக்குச்சாவடி நிலைய அதிகாரிகளான சாந்தி, ஜெனட் ஏஞ்சலின் ஆகியோருக்கு சிறப்பாக பணியாற்றியமைக்காக நாகர்கோவில் மாநகராட்சியின் 52 வது வார்டு மாமன்ற உறுப்பினர் எஸ். ரமேஷ் ஊக்கத் தொகையாக தலா 5000 பைசா வீதம் காசோலை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பாஜக சமூக ஊடக பிரிவு மாவட்ட தலைவர் மதிப்பழனிசாமி, மாவட்ட வட்ட வழங்கல் அதிகாரி புஷ்பாதேவி, மயிலாடி கிராம நிர்வாக அதிகாரி சுபா, நாகர்கோவில் மாநகராட்சி சுகாதார அலுவலர் ஸ்டாலின் குமார் மற்றும் அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.